தொடர்ந்து இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டால் அதில் ஏற்பட நடைமுறை சிக்கல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அந்த மருத்துவத்தை வந்து அரசாங்கம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அரசு கல்லூரிகள், அதாவது அக்குபஞ்சர் கல்லூரிகள் திறக்கப்பட்டுரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் மருத்துவமனைகளும் திறக்கப்பட்டுரும். அப்போது அங்கே ஒற்றை புள்ளி சிகிச்சை தான் மேற்கொள்ளணும். ஏன் அப்படின்னா இந்த மருத்துவத்துக்கு வந்து இந்த மருத்துவம் வரக்கூடாதுன்னு சொல்லி ஆங்கில மருத்துவர்கள் வந்து நிறைய வேலைகள் செய்வாங்க. இன்றைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நேரடியாக சட்ட ரீதியாகவும் இன்னும் வந்து பலவிதங்களில், அதாவது எங்கள் ஹீலர்ஸ் குடைச்சல் கொடுக்குற மாதிரியும் இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ள அரசியலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆங்கில மருத்துவர்கள். ஏன் அப்படின்னா அக்குபஞ்சர் மருத்துவம் மிக மிக எளிமையான ஒரு மருத்துவம். இதற்கு எந்த விதமான ஒரு லேபோ எதுவுமே தேவையில்லை. நோயறிதலும் இங்கே தான், சிகிச்சை இரண்டுமே ஒரே டாக்டரே, அதை அக்குஹீலரே பார்த்துருவாங்க. அதுவும் ஒரு சில நிமிஷங்களில் மொத்தமே சேர்த்து ஒரு நிமிடம் தான் இந்த சிகிச்சை முறை அப்படிங்கிறதுனாலையும் பேஷண்ட்டுடைய அவங்களுடைய குறைகள் ஏதாவது கேட்கறதுனால மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஆகுமே ஒழிய மற்றபடி இந்த சிகிச்சைக்கான நேரம் எல்லாமே மிக மிக குறைவு தான். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் இருக்கிறதுனால, ப்ளஸ் மருந்துன்ற ஒரு பொருளை கொடுக்கறதுனால அதனால் ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருமா, சில பேருக்கு இந்த மருந்து ஒத்துக்காது, சில பேருக்கு அந்த மருந்து ஒத்துக்காதுன்ற மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள். அது சித்த ஆயுர்வேதாவாக இருந்தாலும் இல்லை ஆங்கில மருத்துவமாக இருந்தாலும் மருந்து அப்படின்ற ஒரு புறப்பொருள்னும் போது அது நிறைய எல்லா உடம்புக்குமே ஒரே மாதிரி இருக்காது இல்லைங்களா? சில உடம்புங்களுக்கு சில விஷயங்கள் உணவுலேயே சில பொருட்கள் வந்து சில பேருக்கு ஏற்றுக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது மருந்துன்ற இடத்துலையும் அப்படிதான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான எந்த விதமான மருந்துகளால் ஏற்படுற நடைமுறை சிக்கல்கள் எதுவும் கிடையாது, லேப்ல ஏற்படுற தொந்தரவுகள் கிடையாது, அதிகமான செலவு கிடையாது, காஸ்ட் கிடையாது, எமர்ஜென்சி அப்படிங்கிறது எங்கள் மருத்துவத்தை கிடையவே கிடையாது, அவசரகால சிகிச்சை கிடையாது, ஆம்புலன்ஸ் தேவைப்படாது, அப்புறம் அட்மிஷன் யாரையும் அட்மிட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்தாலே சரியாயிடும். இந்த மாதிரியான இன்றைக்கு அரசியலாக்கப்பட்ட மருத்துவத்துடைய எந்த விஷயங்களுமே அக்குபஞ்சர் மருத்துவத்தில் இல்லவே இல்லை. அதனால தான் ஆங்கில மருத்துவமும் சரி இதர மரபொழி மருத்துவர்கள் கூட அக்குபஞ்சர் வரக்கூடாது அப்படிங்கிறதுல, அக்குபஞ்சர் மருத்துவம் அரசு மருத்துவமாக வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமாக இருக்கிறாங்க. அதற்கான குடைச்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதையும் தாண்டி தமிழக அரசு அக்குபஞ்சர் மருத்துவத்துடைய அதாவது அதோடைய அதனால் மக்கள் அடையிற நன்மைகள், அதில் வந்து பல நோய்கள் குணமாகிறதும், ரொம்ப மிக மிக குறைந்த செலவில் மக்களுக்கு வந்து மருத்துவம் போய் சேர்றதுமான வேறு லேபு கீபன் எந்த விதமான பிரச்சனைகள் இல்லைன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதை அங்கீகாரம் பண்ணுறதுக்கான அத்தனை சாத்தியங்களையும் வந்து இன்றைக்கி அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது சாத்தியங்கள் ஏற்பட்டு சீக்கிரம் அக்குபஞ்சர் மருத்துவம் வந்துடும், அதில் எந்த இதுவும் இல்லை, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இதை வச்சு இதை எதெல்லாம் வச்சு அரசியலாக்குவாங்க, எதெல்லாம் வச்சு சித்த மருத்துவத்தையும் ஆங்கில மருத்துவத்தையும் அரசியலாக்குறாங்களோ அதற்கான முயற்சிகளையும் இங்கே செய்வாங்க. ஸோ அதிலிருந்து அக்குபஞ்சர் மருத்துவத்தை காப்பாற்றணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, பிற மருத்துவங்களை படித்தவங்க இங்கே வந்து அக்குபஞ்சர் மருத்துவத்தை படிக்கிறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாது, ப்ரைவேட் கிளினிக் அலோவ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதனால் திரும்பவும் இந்த பணம் பிரச்சனைகள் வரும். அப்புறம் திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா கம்மியாக தான் வாங்குறேன்னு ஆரம்பித்து அப்புறம் ஒரு கட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட காஸ்ட் வரும். அப்புறம் என்ன ஆவாங்கன்னா பணக்காரங்கள்லாம் காசு கொடுத்து போகிற மாதிரி ஆகும், திரும்பி ஏழைகள், இந்த பாரபட்சங்கள் ஏற்படும்.
அதுக்கப்புறம் வந்து அதுக்கான ஒரு கிளினிக் சார்ஜ், இது நிறைய விஷயங்கள் நடக்கும். கிளினிக் அப்படின்னு வச்சுட்டாலே ஏகப்பட்ட சிக்கல்கள் ஏற்படும். அதனால் மருத்துவம் அப்படிங்கிற இடம் வந்து எல்லாருக்குமான எந்த ஒரு ஜாதி, மதம், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அரசாங்கத்துடைய மருத்துவமனைகள் மட்டும்தான் செயல்படணும். அது பிற மருத்துவங்களுக்கு எப்படியோ அவங்களுடைய இஷ்டம். ஆனால் எங்கள் அக்குபஞ்சர் மருத்துவம் மிக கடுமையான விதிகள் கொண்டு சட்ட ரீதியாக இதை வந்து ரெஜிஸ்டர் செஞ்சு வச்சிடணும். எதிர்காலத்தில் இதை மாற்றவே முடியாத அளவுக்கு இந்த சட்டங்கள் கொண்டு வரப்படணும். வேறு மருத்துவங்கள் படித்த எந்த மருத்துவம், நேச்சுரோபதி படித்தவங்க, யோகிக் சயின்ஸ் படித்தவங்க, எந்த மருத்துவம் படித்தவங்க அக்குபஞ்சர் மருத்துவத்தை படிக்கவே கூடாது. அது ப்ரைவேட்டாக படிச்சிருந்தாலும், அரசு கல்லூரிகளில் படிச்சிருந்தாலும், டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் கூட அக்குபஞ்சர் மெடிக்கல் லைனில் எதை படிச்சிருந்தாலும் இங்கே வாய்ப்பு கிடையாது. மெடிக்கல் லைனில் படிக்காத பிகாம் படிச்சிருந்தாலும், பிஏ தமிழ் படிச்சிருந்தவங்க கூட, பிஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருந்தவங்க கூட, அக்கௌண்ட்ஸ் படிச்சிருந்தா கூட அக்குபஞ்சர் மருத்துவம் படிக்கலாம். அதில் தவறே கிடையாது. வேறு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அக்குபஞ்சர் மருத்துவம் படிக்கலாம். அது கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட், டெக்னாலஜி வைஸ் படிச்சிருந்தா கூட தவறு கிடையாது. ஆனால் மெடிக்கல் லைனில் படித்தவங்க யாருமே அக்குபஞ்சர் மருத்துவம் படிக்கக்கூடாது. இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். இதனால் நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒற்றை புள்ளி சிகிச்சை தான், அதுவுமே ஊசி தூண்டல் தான். தொடு சிகிச்சை அரசு மருத்துவமனைகளை பின்பற்றக்கூடாது. ஃபோன் ஹீலிங் தேவைப்படக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நேரடியாக வந்து தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு இடத்துல சரியாக இருந்துட்டோம் அப்படின்னா, அந்த உறுதியோடு இருந்தோம்னா நடைமுறை சிக்கல்கள் வந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். இதை வந்து கொண்டு வரணும். சரி, இது போக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் இங்கே பேசிகிட்டு இருந்தேன், பேசணும்னு நான் நினைக்கிறேன். விளையாட்டும் போர்க்கலையும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் ரெண்டும் ஒப்பீட்டு அளவில் நிறைய வேற்றுமைகள் இருக்குது. இன்றைக்கு விளையாட்டு எதற்காக உருவாக்கப்பட்டது நம்ம முன்னோர்கள், அது பின்னாடியான தத்துவம் என்ன அப்படின்னா, மக்களை வந்து மனமகிழ்ச்சியோட வச்சுக்கிறதுக்கும், உளவியல் ரீதியாக அவங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும், அதாவது சமூக நல்லிணக்கத்துக்காகவும், சக மனிதர்களை விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மை உருவாகிறதுக்காகவும், எல்லாருமே கூடி ஒரு இடத்துல ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விளையாட்டுகள் உருவாச்சு. இதுதான் அடிப்படை தத்துவம். அதை விட்டுட்டு இன்றைக்கு விளையாட்டுகளே அரசியல் ஆயிடுச்சு, சந்தையாயிடுச்சு, வியாபாரம் ஆயிடுச்சு. விளையாட்டு வீரர்களை கூட அவங்களுடைய மனப்பான்மை எதற்காக விளையாட்டுகள் உருவாச்சு, அந்த உளவியலில் வந்து சரி செய்யவும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு. இன்றைக்கி அதுவே ஆரோக்கியமின்மையாக இருக்குது, ஆரோக்கியம் ஹீனமாக இருக்குது. எது? மனதளவில் விளையாட்டுன்ற இடத்துல அந்த போட்டியும் பொறாமையும் அந்த பரிசை ஜெயிக்கணுங்கிறதுக்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போகக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி விளையாட்டு வீரர்கள் மாறிட்டாங்க. லஞ்ச ஊழலாயிடுச்சு. அதுக்கு நடத்துகிற அமைப்புகளும் வந்து பாரபட்ச தன்மையில தனக்கு பிடிச்சவங்களை ப்ரமோட் பண்ணுறதும் அவங்களுக்கான ஒரு விஷயமாகவும் இன்றைக்கி விளையாட்டு மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அப்போ நான் இந்த மாதிரி இடத்துல இன்றைக்கு விளையாட்டு இருக்குது. அப்போ பரிசுகள்லாம் எதற்கு கொடுத்தாங்க நம்ம முன்னோர்கள்லாம்? போர்க்கலைகளுக்கு தான் கொடுத்தாங்க.
ஏன் போர்க்கலைகளுக்கு மட்டும் பரிசுகள் கொடுத்தாங்க அப்படின்னா, அப்போ வந்து போர் முறைகள் இருந்தது. ஒரு நல்ல சிப்பாய் அவங்களுக்கு சோல்ஜர் தேவைப்படுது. அவ போர்க்கலைகளை கொண்டு அந்த போர்க்கலைகளை நல்லா பயிற்சி செஞ்சு அதற்காக நல்லா திறமையாக பயிற்சி செஞ்சு திறமையாக வர்றவங்களை ஊக்கப்படுத்துறதுக்காகவும் தொடர்ந்து அதில் இருத்தி வைக்கிறதுக்காகவும் ஒரு நல்ல ஒரு சோல்ஜரை தங்களுக்கான ஒரு படை வீரனை உருவாக்குறதுக்காகவும் தான் போர்க்கலைகளுக்கு பரிசு தொகைகளை அறிவிச்சாங்க. அதற்காக எத்தனையோ பரிசு தொகைகள் நிறைய விஷயங்களை அறிவிச்சாங்க. ஆனால் விளையாட்டுக்கு ஒரு நாளும் அறிவிச்சது இல்லை. இதை தான் குறிக்கிறது தான் இன்றைக்கு பலவிதமான நம்ம முன்னோர்கள் வழி வழியாக, அதாவது அரச குலம் என்றைக்கு விளையாட்டுகள் ஒவ்வொரு பகுதிகளில் ஒரு இப்போ நம்ம விளையாடுற விளையாட்டுகளே கிடையாது. ஒவ்வொரு நிலத்திலையும் அந்தந்த நிலத்துக்கான விளையாட்டுகள், கபடி ஒரு பகுதியில் தோன்றுச்சு. ஒவ்வொரு பகுதிகள்லையும் ஒவ்வொரு மாதிரியான விளையாட்டுகள் உருவாச்சு. அந்த விளையாட்டுகள் உருவானதற்கு பின்பான நம்ம முன்னோர்களுடைய தத்துவங்கள் வேற. ஆனால் பரிசுக்காக உருவாக்கப்படலை. எல்லாரும் ஒன்றா சேரணும். அப்போது ஒரு நாள் அந்த ஒரு போட்டி எதுக்கு வைப்பாங்க? அப்போ போட்டி எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா அந்த போட்டிக்காக பயிற்சி பண்ணுவாங்க இல்லையா? எப்படியும் பயிற்சி பண்ணுவோம். அப்போது சும்மா இருக்க நேரங்கள், அப்போ அந்த காலத்தில் எப்படின்னா 6 மாதம் விவசாயம் இருக்கும், 6 மாதம் சும்மா இருப்பாங்க. 6 மாதம் அவங்களுக்கு எதுவும் இருக்காது. ஏன்னா 6 மாதம் தான் விவசாயம், அதுதான் நம்மளுடைய அடிப்படை, விவசாயத்தோட அடிப்படை. அப்போ அந்த 6 மாதம் அவங்க அந்த சும்மா இருப்பாங்களா, பருத்தி அந்த மாதிரியான சாதாரண ஒரு இது போடுவாங்க, பயிர்கள் போடும்போது அவங்க சும்மா இருந்தால், இப்போ அதான் சொல்லுவாங்களே, ideal mind is a devil's workshop. சும்மா இருந்தால் தேவையில்லாத கெட்ட சிந்தனைகள் தோன்றுன்றதுக்காக விளையாட்டு அப்படிங்கிறத ஒன்று அறிமுகப்படுத்தினா அதன் வழியாக அவங்க சுற்றி இருக்கிறவங்க, சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களாம் ஒன்றா சேர்ந்து அந்த விளையாட்டை விளையாடுவாங்க. அவங்க அந்த 6 மாதம் முழுக்க அவங்க கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக அதுக்கு தான் இருக்கும். அதனால தான் திருவிழாக்களில் இந்த ஒயிலாட்டம், மயிலாட்டம், கும்மி ஆட்டம் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. எதற்கு அப்படின்னா அதை பயிற்சி பண்ணுவாங்க. பெண்கள்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மிச்ச நேரங்களில் புரணி பேசாமல் தேவையில்லாத விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இந்த பயிற்சிகள் இதுக்காக நான் ஒன்றா சேர்ந்து சிரிச்சு சந்தோஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணி அந்த விழா காலங்களில் வந்து அதை பயிற்சி அதை வந்து செஞ்சு காட்டுவாங்க. அப்போது எந்த மாதிரி மனசும் சந்தோஷமாக இருக்கும், பெண்களும் ஒன்றா கூடி ஒன்றா கூடுறதுக்கு கூடி மொத்தமாக விளையாடுறதுக்கு ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும். அது போக சமூக நல்லிணக்கம் வரும். பெண்களுக்கான மேடையாகவும் இருக்கும். மேடை கூச்சம் போகும். 4 பேர் முன்னாடி பேசுகிறதுக்கும் பெண்களும் தைரியமாக, ஏன்னா பெண்களுடைய அடக்குமுறைகள் இருந்தது இல்லையா? ஸோ இது மாதிரியான விளையாட்டுகள்னால 4 பேர் முன்னாடி எந்த கூச்சமும் இல்லாமல் ஒன்றா சகஜமாக வந்து பேசி பழகிறதுக்காகவும் விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும். அப்போ இப்படியான விளையாட்டு கலைகளில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாறை தூக்குறதுக்கு பின்னாடியான ஒரு தத்துவம், அப்புறம் மாடு அடக்கிறதுக்கு ஜல்லிக்கட்டு அதுக்கு பின்னாடியான ஒரு தத்துவம், கபடி விளையாட்டுக்கான ஒரு தத்துவம், இப்படி ஒவ்வொரு கிராமத்தில் நான் வச்ச ஒவ்வொரு ஏர்தழுவுதல், தாண்டுதல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு உடல் அறிவியலை ஒரு தத்துவமாகவும் கொண்டு தான் அந்த விளையாட்டுகள் உருவாச்சு. அப்படியான உருவாக்கப்பட்ட உடல் அறிவியலுக்காக உருவாக்கப்பட்ட விளையாட்டை இன்றைக்கு அரசியல் ஆக்கியிருக்காங்க. அப்போ விளையாட்டோட தத்துவமே போயிட்டு அந்த விளையாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இன்றைக்கு நடைப்பயிற்சி, ஜிம்முக்கு போகிறதும், நடந்து நடக்கணும், நடைப்பயிற்சி, டெய்லி வாக்கிங் போகணும், இல்லை இத்தனை ஸ்டெப்ஸ் போனால் நல்லது, இப்படியான ஏகப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு ஆங்கில மருத்துவம் தான் கொண்டு வந்தது. நடைப்பயிற்சின்றது ஒன்று அவசியமே கிடையாது. எங்களுடைய மருத்துவம் எடுக்கிறவங்க, நானே போக மாட்டேன், நடைப்பயிற்சி தேவையில்லை, சந்தோஷமாக விளையாடலாம், டான்ஸ் ஆடலாம், இதெல்லாம் இந்த மாதிரியான மனதை சந்தோஷமாக வச்சுக்கிற விஷயங்கள் தான் நம்ம சொன்னாங்க. நான் வடபகுதியில் பார்த்துருக்கீங்களா, திருமண விழாக்களில் கூட நான் நார்த் இந்தியன்ஸ் லேடிஸ்லேருந்து எல்லாருமே ரோட்டில் ஊர்வலமாக மாப்பிள்ளையை கூப்பிட்டு வரும்போது டான்ஸ் ஆடிட்டே வருவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான அந்த கூச்சமும் எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க பழக்குனது. அப்போ அது மன சந்தோஷத்துக்காக தான் ஆடினாங்க. அப்போது அதே மாதிரி கோலாட்டம், தசரா 10 நாட்களும் பெண்கள் கோலாட்டம். கோலாட்டம் சும்மா போயெல்லாம் ஆட முடியாது, ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் கோலாட்டம். அப்போ அதை ப்ராக்டிஸ் எப்போ பண்ணுவாங்களா, மற்ற நாட்களில் அதை ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்போது ஒரு மாதிரி எல்லாரையுமே ஒரு ஆக்டிவ்ல வச்சுக்கிறதும், அந்த இருக்க சூழ்நிலை இல்லாமல் தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள கவனத்தை போக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு உளவியல் ரீதியான ஒரு விஷயம்தான் விளையாட்டு. ஆனால் போர்க்கலைகள் நிறைய இருந்தது. சிலம்பம், மான் கொம்பு சண்டை போடுறது, ஏகப்பட்ட மல்யுத்தம்லேருந்து இருந்தது. அதையும் கற்றுக்கிட்டாங்க. எதற்காக? தற்காப்பு கலைகளும் அவசியம்ன்றதுனால கற்றுக்கிட்டாங்க. அதற்கான போட்டிகளும் வச்சுருந்தாங்க. ஆனாலும் அந்த போட்டிகள் எந்த எக்ஸ்டென்ட்லேயும் அதை வச்சு வியாபாரமோ இல்லை அதை வச்சு மற்றவங்க மேலே வெறுப்போ அதெல்லாம் கொண்டதே கிடையாது. அதை அந்த நேரம் விளையாட்டு, அந்த நேரம் தான் அவங்களுக்கு அவங்க ஒரு எதிரி மாதிரி, அதை அந்த அந்த சண்டைக்கான ஒரு எதிரியாக தெரிவாங்க. அதுக்கப்புறம் 2 பேரும் ஒன்றா சேர்ந்து விளையாடுவாங்க. இதுதான் அந்த காலத்தில் ஒரு மனப்பான்மையாக இருக்குது. இதை விளையாட்டின் வழியாக தான் அவங்க கொண்டு வந்தாங்க. இப்படி வாழ்ந்த நம்ம முன்னோர்களை இன்னைக்கு கெடுத்து குட்டிச்சவராக ஆக்கிட்டாங்க. தொடர்ந்து நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பற்றி, இந்த விளையாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களும், இந்த போர்க்கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பற்றியும் பேசுவோம். இன்னும் அக்குபஞ்சர் பற்றியும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.